அப்படிங்கிறதும் ஒரு விசுவாசம் தான். பைபிள் கதைலாம் ரொம்ப சிம்பிள் கதை, காலியா இருக்கும். ஆண்டவர் அவன்கிட்ட வந்து பேசுவாரு, கடைசியில பார்த்தா நிரம்பிடுவாங்க. எல்லா கதையும் அந்த அப்படிதான் இருக்கும். ஆடு மேய்ச்சிட்டே இருப்பான், டக்குன்னு அவனை ராஜாவாக்கி பெரிய ஆளாக்கி கதையை பிரம்மாண்டமா முடிக்கிறாரு. அனாதையா அலைஞ்சுக்கிட்டு இருக்கோம், அதை அரசி ஆக்கிடுவாரு. தலைவாணி கூட இல்ல, கல்லுதான் அப்படின்னு படுத்துட்டு இருக்கான். ஒரு கம்பை தூக்கிட்டு போறான். எதுக்கு? ஏதாவது வழியில கிழியில வந்துட்டா என்ன பண்ண, பாதுகாப்புக்கு கோலும் கையுமா போறான். ரிட்டர்ன் வரும்பொழுது அப்படியே நிறைச்சி அவனை கொண்டு வர்றாரு. எல்லா கதையும் இப்படி இருக்க, கிறிஸ்தவர்களின் கதையும் இப்படி இருக்கிறது. உன்னை பரிசுத்தமாக்குற தேவன் மட்டும் நான் கிடையாது, உன்னை பணக்காரனாக்குகிற தேவனாக நான் இருக்கிறேன், உன்னை செல்வந்தனாக்குகிற தேவனாக நான் இருக்கிறேன். என்ன பிரதர், ஏதாவது ஆவிக்குரிய சப்ஜெக்ட் பேசுவேன்ட்டு நான் நினைச்சேன், பைபிள் ஸ்டடியில செழிப்பை தான் பேசுறீங்களா? எல்லாம் சொல்லுங்க, பணத்தை பத்தி பேசுறது ஆவிக்குரிய சப்ஜெக்ட். வேதாகமத்துல ஜெபத்தை பத்தி ஐநூறு வார்த்தைகள் இருக்கிறது, விசுவாசத்தை பற்றியும் ஐநூறு வார்த்தைகள் இருக்கிறது, கரெக்டா இருக்கு. ஆனா பணத்தை பத்தி ரெண்டாயிரத்தி முன்னூறு வார்த்தைகள் இருக்கிறது. இயேசு சொன்ன உவமைகளில் அதிகமான உவமை பணத்தை பற்றியும் பணத்தை கையாளுவதை பற்றியும்.